சாலை விபத்து எண்ணிக்கையில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்திருப்பதாக மாநிலங்களவையில் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்திருக்கும் நிலையில் விபத்துகளை குறைக்க என்ன செய்யலாம் என்று மக்கள் குரல் பகுதியில் திருச்சி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
மது குடிச்சிட்டு அதிகமாக வாகனம் ஓட்டுறாங்க. அதுக்கு ஒரு சரியான சொல்யூஷன் கொண்டு வரணும். கொண்டு வந்தாலுமே அதை மீறி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால விபத்துகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, ரோடுகள் சரியில்லை. ஏன்னா Road Tax வாங்குறாங்களே தவிர அந்த ரோடை சரியான முறையில் பராமரிக்கிறது இல்லை. அதனால வந்து சாலை விபத்து அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து தடுக்கணும்னா தமிழக அரசு கடுமையான ஒரு நடவடிக்கை ஏதாவது எடுத்தால் தான் இந்த சாலை விபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இன்னைக்கு இளைஞர்களோட அந்த ஆர்வம் மிகுதி என்பது டூ வீலரில் செல்லக்கூடிய அந்த வாகனங்கள் என்பது இன்னைக்கு அதிகமாகிட்டு இருக்கு. அதில் கொஞ்சம் இளைஞர்களுடைய கூடுதல் பொறுப்பும் கொஞ்சம் அதிகமாக்க வேண்டியிருக்கு. அதுக்கு உண்டான சட்டங்களையும் கொஞ்சம் அரசாங்கம் கொஞ்சம் கூடுதலாக அதை வீரியமிக்க சட்டங்களாக அவர்களை பாதுகாக்கக்கூடிய சட்டங்களாக மேலை நாடுகளைப் போல உருவாக்க வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு உள்ள கட்டாயத்தில்.
தேசிய சாலைகள் நல்லா இருக்குது. 4 வே போட்டிருக்காங்க, 6 வே போட்டிருக்காங்க, அதெல்லாம் நீட்டாக இருக்குது. ஆனால் அந்த கிராமப்புற சாலைகள், மாவட்ட சாலைகள் வந்து இன்னும் மோசமாக தான் இருக்குது. குண்டும் குழியுமாக தான் இருக்குது. ஒரு மழைக்கு கூட தாங்க மாட்டேங்குது. காவல்துறையினர் வந்து ஹெல்மெட்டை செக் பண்ணுறாங்க. ஹெல்மெட்டு ஒரு மோசமான ஹெல்மெட் போட்டிருந்தாலும் சரி, அக்மார்க்கே இல்லாத ஹெல்மெட் போட்டிருந்தாலும் சரி, தலையில் ஹெல்மெட் மாதிரி வரைஞ்சிக்கிட்டு போனாலும் சரி, ஹெல்மெட்டை மட்டுமே பிரதானமாக எடுத்துக்கொண்டு இது பண்ணுறாங்க, ஃபைன் வாங்குறாங்க. மற்ற விஷயங்களிலும் கவனம் செலுத்தி பிரேக் நல்லா இருக்கா, வண்டி கண்டிஷனாக இருக்கா என்பதை கவனிக்க வேண்டும்.
தமிழக அரசும் சரி, காவல்துறையும் சரி, நிறைய கடுமையான சட்டங்கள் போட்டிருக்காங்க. ஊடகங்கள் மூலியமாகவும் பத்திரிகை மூலம் எவ்வளவு விழிப்புணர்வு கொடுக்குறாங்க. இருந்தாலும் இந்த தமிழகத்துடைய இந்த சாலை வசதியெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மேடு பள்ளம்லாம் இருக்குது. அதுக்கு சரியான நிதியை மத்திய அரசும் மாநில அரசு கொடுத்து கொஞ்சம் சீர் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கவர்மெண்ட்லாம் சொல்கிறான் இவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணுன்னு. ஆனால் தயாரிக்கிற வண்டி பார்த்தா 100, 150, 200ன்னு தயாரிக்கிறான். ஆனால் நீ 40ல் போ, 50ல் போனால் அது எப்படி? வந்து அதை கண்ட்ரோல் பண்ணணும். தயார் பண்ணுறானா, அந்த தயார் பண்ணுற லிமிட் என்ன, அதை நீ ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் வண்டியை கையில் கொடுக்கணும். நீ 200 கிலோமீட்டர் ஸ்பீடை வண்டியில் கையில் கொடுத்துவிட்டு நீ 40ல் போடானா எவன் போவான்? அது மாதிரி இருக்குது.
மக்கள் குரல் பகுதியில் திருச்சி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.